பெரும்பாலான பகுதியை ஃப்ரான்ஸிலேருந்து ஃப்ரான்ஸ் இவங்க கொடுத்துக்கிட்டாங்க. இந்த சுவிட்சர்லாந்தை பயன்படுத்திட்டாங்க. சில நேரத்தில் தான் ஹிட்லர் வந்து இதில் உள்ள சுவிட்சர்லாந்து மக்கள் எல்லாமே ஃப்ரெஞ்சு பேசுகிறாங்க. ஜெர்மன் ஜெர்மன் ஃப்ரெஞ்ச் அண்டு அதோட கேபிட்டல் அப்படின்னு ஆத்தரைஸ்டு கேபிட்டல் சிட்டி தான் வந்து கேபிட்டலாக இவங்களே இது பண்ணி, அதாவது எல்லா அசில் வந்தால் எல்லாம் கட்டாயம் சைக்கிள் அந்த ட்ராமுக்காக, ஏன்னா அதுதான் சைக்கிள் லேன்.
பார்க்கலாம். அப்படிங்கிற கிடையாது.
அவங்களும் அதெல்லாம் போய்.
Welcome to.
Tour with Jeevan.
ये जो ट्रेनें हैं जर्मन, स्विट्जरलैंड, फ्रांस तीनों जगह है।
ம் ஓ, ஜெர்மன், சுவிட்சர்லாந்து, ஃப்ரான்ஸ்.
वहीं से तो फ्रांस से देखा ना आपने झंडा लगा तीनों कंट्री का एक से।
ஆ சரி. ம் இந்த பில்டிங்கில் தான் இந்தியன் தந்தூரி பேலஸ் அப்படிங்கிற ஒரு இருபது வருஷம் பழமையான ஒரு இந்தியன் ரெஸ்டாரண்ட் உள்ள இயங்கிட்டு இருக்குது. இப்போ நம்ம நிற்கிறது சுவிட்சர்லாண்டில் உள்ள பாசில் அப்படிங்கிற ஒரு அழகான நகரம். இந்த நகரத்தை பற்றி ஏற்கனவே சொல்லியிருப்பேன் நான். இது மூன்று நாடுகளுக்கு நடுவில் மிடி அமைஞ்சிருக்கு. அதாவது ஃப்ரான்ஸ், ஜெர்மனி அண்ட் சுவிட்சர்லாந்து. ஆக்சுவலாக சுவிட்சர்லாண்டில் தான் இருக்குது. நாடுகளுக்கும் ஈஸியாக போயிடலாம். அதுதான். வாங்க, உள்ளே வந்தோடனே கிருஷ்ணர் மிக அழகாக இருக்கிறாரு. டேபிள் லைன்லாம் பக்காவாக இருக்குங்க, சூப்பராக இருக்குது. Fine dining. இது பொஃபே சிஸ்டம். இங்கே எல்லாமே பொஃபே. பட் ஆனால் இப்போ பொஃபே யூஸ் பண்ணல. இது பாரு. இந்த இந்தியன் தந்தூர் பேலஸ். இந்த பில்டிங்கு ரொம்ப பழமையான பில்டிங். கிட்டத்தட்ட வந்து ஒரு இரநூத்தி ஐம்பது வருடங்களுக்கு முன்னால் கட்டப்பட்ட பில்டிங் அப்படிங்கிறாங்க. இந்த பிக்சர்ஸ்லாம் பாருங்களேன், எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இந்த இங்கெல்லாம் வந்து நான் அதுவும் சொல்கிறது தான், ஒரு ஓல்டு பில்டிங்ஸை பக்காவாக பாதுகாத்து வைப் வைப்பாங்க. நம்மளாம் வந்து ஒரு ஐம்பது வருஷம் ஆச்சு, எண்பது வருஷம் ஆச்சுன்னா இடிச்சிருவோம். இடிச்சுட்டு மாடர்ன் அவங்க பேரெல்லாம் நாசமாக்கிடுவோம். இவங்க வந்து அதெல்லாம் வந்து நம்ம ஹிஸ்டாரிக்கலாக வந்து அதை பண்ணுறாங்க. ஸோ பழமையை பாதுகாக்கல இவங்களுக்கு வந்து ஒரு பெரிய விஷயங்க இது. ஷாட்டனுடைய சிம்பிள் இது. குழந்தைங்க வந்தாங்கன்னா இது பண்ணுறதுக்காக வச்சுருக்குறாங்க. அப்படியே ஒயின்னு வாங்க, சுவிட்சர்லாண்ட் ஒயின் வந்து ரொம்ப ஃபேமஸ். வாங்க கீழே கிச்சன் எப்படி இருக்குன்னு பார்த்துருவோம்.
இந்தாங்க kitchen. Very hygienic and neat கிச்சனுங்க. நிஜமாகவே கிச்சன் கா வீடியோ ஃபைவ் ஸ்டார் வாங்கியிருக்கிறாங்க. Excellent kitchen. Tandoor. இந்த ரெஸ்டாரண்ட் கீழே பேஸ்மெண்ட் போய் பார்க்கலாம்னு பார்த்தா மறந்துட்டேங்க. ஏதோ குண்டு குண்டாக வச்சுருந்தாங்க. இது என்னென்ன ஒரு விஷயம் இருக்குது, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். வாங்க என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். எல்லாம் ஒரு மாதிரி இவ்வளோ பெருசாக இருக்குது என்னதுன்னு பார்த்தா அப்புறம் சொல்கிறாங்க, இந்த செல்லரா இதெல்லாம். அதாவது போர் காலத்தில் இங்கே கீழே வந்து மேலே இருக்கவங்க தனி தனியாக ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. செல்லரு தனித்தனியாக இருக்குது பாருங்க. இது நம்பர் ஒன்று, நம்பர் ரெண்டு. இப்போ வந்து தேவையில்லாத அவங்க திங்ஸ்லாம் போட்டு வச்சுருக்காங்க. மூணு, நாலு, அஞ்சு இதெல்லாமே தனித்தனி இது. ஸோ ஏதாவது பெரிய போர் வந்துச்சு அப்படின்னா, இல்லை அந்த காலத்து ஜெர்மனிக்குங்களாம் நடந்து தெரிஞ்சு இல்லையா, இது ஜெர்மனியோடு இருந்தது தானே, ஜெர்மனிலேருந்து வந்தது தானே. ஸோ ஜெர்மனி போர்க்காலத்தில் இதில் வந்து இது பண்ணுவாங்களாம். இவங்க எவ்வளோ பெருசாக இருக்குங்க இது, நகட்டவே முடியலங்க. அவ்வளோ வெயிட், எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்க. இந்த வச்சு மூடிக்குவாங்க. மேலேருந்து வர்றதுக்கு தான் பாதை. மேலே அப்பார்ட்மெண்ட்டில் உள்ளவங்க இப்படி வேகமாக கீழே ஓடி வந்து அவங்கவுங்க உள்ளே போய் லாக் லாக் பண்ணிக்குவாங்க காப்பாற்றுறதுக்காக. இந்தியன் தந்தூரி பேலஸ் ரெஸ்டாரண்ட் நம்ம பார்த்துட்டு இப்போ நம்ம அப்படியே பேசலோட ரோடு வாக் டூர் பண்ண போகிறோம்.
இவங்க இயற்கையை எவ்வளோ நேசிக்காங்க எடுத்துக்காட்டு பாருங்களேன். அங்கே பாருங்க, ஒரு பில்டிங் தெரியுதா? பா பில்டிங் ஃபுல்லாக செடியை பரவ விட்டுருக்காங்க. என்ன மனுஷங்கய்யா, டா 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 கா பார்த்தாலும் பச்சை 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 பச்சேன்னு வச்சுக்கிறாங்க. ட்ராம் போகுது, இன்னும் ரோடு ஒர்க் பண்ணிருக்காங்க. ட்ராம் நிப்பாட்டிருக்காங்க பார்த்தீங்களா கரெக்டாக. காலெலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அந்த சிம்பிள் போட்டுருக்காங்க பார்த்தீங்களா, கிராஸ் சுவிட்சர்லாண்டோடைய அது மாதிரி இங்கேயும் மேக்ஸிமம் வந்து ஆட்டோமேட்டிக் கார் தாங்க இருக்குது.
ஃப்ளாக்.
இங்கிலாந்தில் மட்டும்தான் இருக்குது. ஃபுல்லாக மேனுவல் காராக வச்சு உயிர் எடுக்கிறாங்க. இங்கே உள்ள பில்டிங் நிறைய பில்டிங்கில் பாருங்களேன், ஃபுல்லாக அந்த செடியை பில்டிங் மேலேயே வளர விட்டாங்க. பா அது மாதிரி ஏற்கனவே சொன்ன மாதிரி எல்லா இடத்துலையும் நிறைய சைக்கிள் யூஸ் பண்ணுறாங்க. காரை விட சைக்கிள் தான் அதிகமாக இருக்குது. வீட்டில் கார் இருந்தாலும் சைக்கிள் தான் வெளியே வராங்க. எவ்வளோ சிக்னல்ஸ் இருக்குது பார்த்தீங்களா? ஃபஸ்ட்டு மூ ரெண்டு ட்ராமு, அடுத்து பஸ்ஸு, அதுக்கடுத்து காருக்கு. எவ்வளோ சிக்னல் சிஸ்டம் யூஸ் பண்ணுறாங்க அவங்க மேலே. இதெல்லாம் புரியக்குள்ளேயே கண்ணு கட்டிடும். சுவிட்சர்லாண்டில் உள்ள அழகான பார்டர் சிட்டியான Basel எக்ஸ்ப்ளோர் பண்ணிகிட்டு இருக்கிறோம்.
செம்ம அழகாக இருக்குது. இப்போ டைம் என்ன தெரியுமா? Seven thirty. Seven thirty எப்படி இருக்குது பாருங்கள். அங்கே ஒரு இது உட்காந்து பாருங்க, ரொம்ப அழகாக இருக்குது பாருங்களேன். அந்த ஸ்டாச்சு, அந்த ஒரு சிலை பாருங்களேன். பா, எங்கெல்லாம் எவ்வளோ அழகாக கூட்ட முடியுமோ அவ்வளோ அழகாக கூட்டியிருக்கிறாங்க. நீங்கள் எந்த யூடியூப் சேனலில் போய் பார்த்தாலும் தமிழில் இந்த நகரத்தை பற்றியான எந்த ஒரு இதுவுமே இருக்காது. ஓகே, சுருக்கமாக இந்த நகரத்தை பற்றி சொல்லிடுவோம். பாசல் பாசல் சிட்டி வந்து பாசல் சிட்டியோடைய பெரும்பாலான பகுதி ஃப்ரான்ஸிலேருந்து ஃப்ரான்ஸ் இவங்க கொடுத்தாங்க. யாராவது சுவிட்சர்லாண்டு கொடுத்தாங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சுவிட்சர்லாண்ட் அப்படிங்கிற ஒரு நாடு தனியாக உருவாகலை. அதாவது இவங்க சண்டை போட்டும் வாங்கலை. இட்டலி, ஜெர்மன் அண்டு ஃப்ரான்ஸு இந்த மூணு நாடுகளும் கொடுத்த ஒரு பகுதி, பெரும்பாலும் கொடுத்த பகுதி தான் சுவிட்சர்லாண்ட். இது வரைக்கும் எந்த ஒரு வார்லையுமே இன்வால்வ் ஆகாத ஒரு நாடு. அதுக்காக தான் உருவாக்குனாங்க இவங்க இதை. ஃபஸ்ட் வேர்ல்டு வார் ஆகட்டும், செகண்ட் வேர்ல்டு வார் ஆகட்டும், அது எதுவுமே உருவாகலை. இந்த முதல் first world war, second world war நடக்கும் பொழுது அது சம்மந்தமாக நிறைய மீட்டிங்லாம் நடக்கணும் இல்லையா? அதுக்கு எல்லாமே இந்த நாட்டை தான் பயன்படுத்திக்கிட்டாங்க, இந்த சுவிட்சர்லாந்தை பயன்படுத்திக்கிட்டாங்க. இந்த Basel நகரத்தில் தான் ஹிட்லருடைய நிறைய மீட்டிங் நடந்திருக்கு இங்கே தான். முக்கியமாக இந்த இரண்டாம் இரண்டாம் உலகப் போர் சமயத்தில் இந்த Basel நகரத்தில் தான் ஹிட்லர் வந்து மீட்டிங் நடந்திருக்கு. அதோடைய பில்டிங்லாம் இங்கே தான் இருக்குது. ஸோ அதுக்காக தான் உருவாக்கப்பட்டது. அடுத்து இந்த நாட்டுக்கு ஆக்சுவலாக சுவிட்சர்லாண்டுக்கு தனியாக ஒரு லாங்குவேஜ் கிடையாதுங்க. இப்போ நம்ம பார்த்திங்கன்னா இந்தியாவில் வந்து நிறைய லாங்குவேஜஸ் இருக்குது. நேஷ்னல் லாங்குவேஜ் நம்ம ஹிந்தி சொல்கிறோம். இங்கிலாந்து போனீங்கன்னா இங்கிலீஷ் சொல்கிறோம். அமெரிக்கா போனால் இங்கிலீஷ் சொல்கிறோம். இந்த மாதிரி ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒரு லாங்குவேஜஸ், நேஷ்னல் லாங்குவேஜஸ் இருக்குது பார்த்தீங்களா? அந்த மாதிரி சுவிட்சர்லாண்டுக்கு ஒரு லாங்குவேஜ் கிடையாது. இது எந்த பார்டரை ஒட்டி, உதாரணத்துக்கு இப்போ ஃப்ரான்ஸ் பார்டரை ஒட்டி உள்ள பகுதியில் உள்ள சுவிட்சர்லாந்து மக்கள் எல்லாமே ஃப்ரெஞ்சு பேசுகிறாங்க. ஜெர்மன் பார்டரை ஒட்டி உள்ள பகுதியில் உள்ள மக்கள் எல்லாமே ஜெர்மன் பேசுகிறாங்க. இட்டலி பக்கத்தில் உள்ள பகுதி உள்ள மக்கள் எல்லாமே இட்டலி பேசிகிட்டு இருக்கிறாங்க. காமனாக அங்கங்கே இங்கிலீஷும் உண்டு. ஸோ அதுக்கேற்ற மாதிரி இங்கே முக்கியமாக மூணு லாங்குவேஜ்லையுமே நம்ம எல்லா போர்டும் பார்க்கலாம். ஜெர்மன், ஃப்ரெஞ்ச் அண்டு இட்டலி. இது உள்ள இதுக்கேற்ற மாதிரியான மூணு லாங்குவேஜ்லையுமே போர்ட்ஸு, லெட்டர்ஸ் எல்லாமே இருக்கும். ஸோ இந்த மூணு லாங்குவேஜ் தான் பண்ணுறாங்க. அடுத்து சுவிட்சர்லாண்டோட கேபிட்டல் அப்படின்னு ஆத்தரைஸ்டு கேபிட்டல்னு கிடையாது. இப்போ சென் நம்ம இந்தியா எடுத்துகிட்டா டெல்லிங்கிறோம், லண்டன் I'm sorry UK எடுத்துகிட்டா லண்டனுங்கிறோம். ஆனால் இங்கே அந்த மாதிரி கிடையாது. பட் இவங்க எல்லாமே வந்து பேர்ன் அப்படிங்கிற சிட்டியை தான் வந்து கேபிட்டலாக இவங்களே இது பண்ணி, அதாவது எல்லா அட்மினிஸ்ட்ரேஷனும் அங்கே தான் நடக்கும். அவ்வளோதான். பேர்ன் அப்படிங்கிற சிட்டியில் தான் சிட்டியில் தான் எல்லா அட்மினிஸ்ட்ரேஷனும் நடக்கும்.
ஸோ இப்போ அவங்க டப்புன்னு நிப்பாட்டாங்க காரை. ஆனால் பிக்கஸ்ட் சிட்டின்னு பார்த்தீங்கன்னா ஜூரிஷ். இப்போ நம்ம பாசல் உள்ள ஒரு முக்கியமான இடத்துக்கு போகிறோங்க. வாங்க, ஒரு பியூட்டிஃபுல் பிளேஸ் இந்த பாசல். வந்தால் எல்லாம் கட்டாயம் பார்க்க வேண்டிய ஒரு இடம். பழைய ட்ராம் பாருங்களேன், தெரியுதா? இங்கே ஒரு ரிவர் போகுது பார்த்தீங்களா? இதுதான் சுவிட்சர்லாண்டில் Basel நகரை கவர் பண்ணி போகிற முக்கியமான ஒரு ரிவர். இதோட பேர் வந்து ரஹின். ரஹின் பத்து ரூபா அது எப்படி இருக்குன்னு. ஐயோ ஐயோ, வேறு லெவலாக இருக்குங்க. பா, செம்ம அழகாக இருக்குது. குளிரே இல்லை. கிட்டத்தட்ட மணி எட்டாக போகுது. நார்மலாக வந்திருக்கேன் நான். இதெல்லாம் இப்போ இங்கிலாந்தில் வர முடியாது நம்ம அந்த மாதிரி. குளிரே இல்லை, தெரியுதுங்களா? சுவிட்சர்லாண்டில் Basel நகரத்தில் உள்ள ரெயின் ரிவர் எவ்வளோ சுத்தமாக வச்சுருக்காங்க, அவ்வளோ சுத்தமாக வச்சுருக்காங்க. கிட்டத்தட்ட நம்ம கூவம் மாதிரி. நீங்கள் நல்லா கவனிங்களேன், எல்லா நாடுகள்லையும் முக்கியமாக பெரிய பெரிய சிட்டிஸ்லலாம் நடுவில் ஒரு ஆறு போகும். ஈவன் சில டவுனோட ஆறு போகும். அது எல்லாமே அவங்க அழகாக வச்சு அதை டூரிஸ்ட்டாக இது பண்ணி அவ்வளோ சு சுத்தமாக வச்சுருப்பாங்க. அதுலேருந்து குடிக்கிற தண்ணி எல்லாமே பயன்படுத்திக்குவாங்க. தண்ணி தானே வாழ்வாதாரமே இல்லையா? நம்ம ஊரில் எல்லா ஒன்று ஆற்றுல மண் மட்டும் கிடக்கும், இல்லை சாக்கடை ஓடும். புரியலை, ஒன்றும் புரியலை. எதை நோக்கி நம்ம பயணிக்கிறோம் அப்படிங்கிறது தெரியலை. சரி வாங்க, கொஞ்சம் கீழே போய் பார்க்கலாம். குதிச்சு விளையாடுறாங்கங்க, ஸ்விம்மிங் அடிக்கிறாங்க பாருங்கள், தெரியுதா? அங்கே பாருங்களேன் ஒருத்தர். அதெல்லாம் ரிஸ்க்கு, பட் they enjoying. வண்டி அடுத்தடுத்து விழுந்து குளிக்கிறாங்க பாருங்கள். ஆஹா, ம், எவ்வளோ ஆழம் இருக்கும் தெரியுமா? ஏதோ ஒரு அதாவது அந்த நங்கூரத்தை பிடிச்சி இழுப்போம் நிப்பாட்டுவாங்க கப்பலை, அந்த மாதிரியான ஒரு சிற்பம் செஞ்சு வச்சுருக்கிறாங்க. நல்லா இருக்கு. Nice experience I had.
இதாங்க அந்த ரைன் ரிவர். சூப்பராக இருக்குல்ல? கிட்டத்தட்ட மணி வந்து எட் எட்டாக போகுதுங்க. இன்னும் அழகாக வெளிச்சம் இருக்குது. இன்னும் சம்மரில் வரப்போ இன்னும் அதிகமாகவே இருக்கும். இனி நம்ம சேனலில் அடுத்தடுத்து நிறைய கண்ட்ரீஸ், அதுவும் எந்த ஒரு சேனல்லையும் எந்த ஒரு தமிழ் சேனல்லையும் எந்த ஒரு நார்மல் ஈவன் என்ன சொல்கிறது நேஷ்னல் டெலிவிஷனோட பார்க்காத நகரங்கள், பார்க்காத வில்லேஜை நம்ம போய் கவர் பண்ண போகிறோம். Stay tune. Basel பற்றியும் சுவிட்சர்லாந்து பற்றியும் உங்களுக்கு ஓரளவு ஒரு இன்ஃபர்மேஷன் கிடச்சிருக்கும் நம்புகிறேன் நான். அந்த ஸ்விஸ் பேங்க் ஸ்விஸ் பேங்க் அப்படிம்பாங்க இல்லையா, அது ஆக்சுவலாக ஜூரிச்சில் இருக்குது. நம்ம மிக விரைவில் அங்கேயும் போவோம். அந்த என்னடா அந்த பேங்கு, ஜெயலலிதா அம்மா வந்து கோடி போட்டு வச்சுருக்கிறாங்க, கருணாநிதி ஐயா கோடி போட்டு வச்சுருக்கிறாரு, அவங்க வச்சுருக்கிறாங்க, இவங்க வச்சுருக்காங்க, நாங்களே அந்த அக்கௌண்ட்டு அது என்ன தான் அந்த பேங்கு பார்த்துருவோம், அதையும் பார்த்துருவோம். இங்கே எனக்கு தெரிஞ்சு ஃபுல்லாக நிறைய ஹோட்டல்ஸாக தான் இருக்குது. McDonald's, like you know hotel Meri Merian, இந்த மாதிரி சில சில இந்தியன் ஹோட்டல்ஸும் பார்க்குறேன் நான் இங்கே இருந்தது. அஃப்கோர்ஸ் நம்ம நீங்கள் பார்த்துருப்பீங்க Tandoori palace, Indian Tandoori palace அப்படிங்கிற ஹோட்டல் பற்றி கூட பார்த்துருப்பீங்க. இது வந்து ட்ராம் ஸ்டாம் பஸ்ஸு பின்னாடி முன்னாடி ட்ராம் போகுது, பின்னாடி பஸ்ஸு போகுது பாருங்கள். அதுக்கெல்லாம் சைக்கிள் போகுது பாருங்கள். வேறு லெவலான எக்ஸ்ப்ளோர் பண்ணுறாங்க இங்கெல்லாம் மக்கள். சிட்டி சென்ட்ரு இதுதான் main city centre, mobile zone. So Basel tour பார்த்துட்டு இருக்கீங்க. பாசல் டூர் முடிய போகுது. சுவிட்சர்லாண்டை பற்றின உங்களுக்கு மேலும் ஏதாவது தகவல்கள் தேவை, இல்லை வேறு ஏதாவது சிட்டிஸ் பற்றி உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும், இல்லை சுவிட்சர்லாண்டு எப்படி வரணும் அப்படின்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா என்னோடய சேனலை தொடர்ந்து பாருங்கள். உங்களை சந்தேகங்களை கமெண்ட்ஸில் கேளுங்க.
நீங்கள் இருந்த இடத்துலேருந்தே டிஜிட்டல் முறையில் என் கூட பயணிக்க ரெடியாக? இன்னும் நிறைய தூரம் போகலாம்.
எபிசோட் ரெண்டு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். எபிசோடு மூணில் நம்ம பேசலில் இரவு நேரத்தில் இங்கே வாழ்க்கை முறை எப்படி இருக்குது அப்படிங்க பார்க்க போகிறோம். இன்ட்ரெஸ்டிங்கான videos, don't miss it. Stay tuned on.